பாட்டி கொடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட் நகை பஞ்சாயத்தை கூட்டுன முத்து உளறிட்டாரே மனோஜ் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா பாட்டி ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ தெரிய வந்திருக்குது. அதே போல் கவரிங் நகை விஷயத்தை பற்றியும் முத்து இன்னைக்கு வீட்டில் பேசியிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பாட்டி பேசின வீடியோவை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டு ரொம்ப அழகாகவும் பாட்டி சரியாகவும் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாராட்டுறாங்க. அதோட அண்ணாமலை மீனா பண்ண விஷயம் நான் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியா பாராட்டி இந்த வீடியோ தினமுமே நம்ம வீட்டில் டிவியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முத்து கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை பார்த்து விஜயாவும் மனோஜும் கடுப்பாகிறாங்க. அதை தொடர்ந்து பாட்டியோட தோழிகள் கேக் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்ட அதுக்கு பாட்டி அது என்னோட பேரை ரவி எனக்காக செஞ்ச கேக், அந்த கேக் பேர் கூட என்னோடது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட மனோஜ் பொறுமையை இழந்து உங்களோட ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு பாட்டி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பாட்டி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி விஜயாவை கூப்பிட்டு போய் என்னோட பையை எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயாவும் கொண்டு வந்து கொடுத்து நமக்கு தான் அந்த கிஃப்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக வெயிட் பண்ணுறாங்க. அப்போது பரம்பரை நகை ஒன்றை பேக்ல இருந்து எடுத்த பாட்டி இது நாலு தலைமுறையாக இந்த நகை நம்மக்கிட்ட இருக்குது, இது வெறும் நகை கிடையாது, இந்த குடும்பத்தோட கௌரவம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இது சரியானவங்க கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி விஜயா எனக்காக டிவி கொடுத்தா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஊரில் எல்லார்கிட்டையுமே என்னோட மருமகள் வாங்கி கொடுத்த டிவி அப்படிங்கிற மாதிரியா நான் அதை சொல்லுவேன், அவளுக்கு கண்டிப்பாக எதனா நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து மனோஜ் வாங்கி கொடுத்த அந்த நவரத்ன மாலை பற்றி பேசினதும் மனோஜ் அந்த கிஃப்ட் எனக்கு தானா அப்படிங்கிற மாதிரி கேட்க அண்ணாமலை பொறுமையா இருடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை தொடர்ந்து இறுதியாக எல்லாருடைய கிஃப்டையுமே பாராட்டிட்டு நீங்கள் எல்லாருமே கொடுத்த கிஃப்ட் எனக்கு மனது நிறைவாக இருந்துச்சு, ஆனால் முத்து அண்ட் மீனா எனக்கு உணர்வு பூர்வமான கிஃப்டை கொடுத்துருக்காங்க. மீனா என்னுடைய நினைவுகளை அடுத்த தலைமுறைக்கே அப்படியே படம் பிடிச்சி காமிச்சிருக்கா. முத்து என்னுடைய முப்பது வருஷ ஏக்கத்தை தீர்த்து வச்சிருக்கான், அதனால முத்து மீனாவுக்கு தான் இந்த பரம்பரை நகை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் புஜியாவும் மனோஜும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா இந்த நகையை தினமுமே பூஜை அறையில வச்சு பூஜை பண்ண வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு கொண்டுட்டு போய் வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு வரணும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த நகை நம்ம குடும்பத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிபந்தனையை சொல்லி நகையை கொடுக்க முத்துவும் மீனாவும் பாட்டியோட காலில் விழுந்து சந்தோஷமா அந்த நகையை வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனா ரூம்ல கையில நகையோட நின்றுக்கிட்டு இருக்க அங்க வர்ற முத்து பூஜை பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து லாக்கர்ல வச்சுட்டு இந்த மனோஜை நம்பி எந்த நகையும் வீட்டில் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மறுநாள் பாட்டி ஊருக்கு கிளம்புனதும் முத்து கொண்டு போய் பாட்டியை பஸ்ல ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வந்து கதவை பூட்டிட்டு எல்லா கவரிங் நகையுமே கொண்டு வந்து மேஜை மேலே கொட்டுறதை பார்த்து விஜயாவும் மனோஜும் அதிர்ச்சி ஆகுறாங்க.
அண்ணாமலை என்னாச்சுடா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க, பாட்டிக்கு நாங்கள் ஒரு செயின் வாங்கலாம்னு தான் கடைக்கு இந்த நகைகளை வாங்கிட்டு போயிருந்தோம், ஆனால் அங்கே இது கவரிங் நகைன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. எப்படி மாறுச்சுன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அண்ணாமலை விஜயா உன்கிட்ட தானே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க, எனக்கு எப்படிங்க தெரியும், அன்னைக்கு கழட்டி கொடுத்ததை அப்படியே பீரோவில் வச்சுட்டு இப்போ திருப்பி கேட்டதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன், இது எல்லாமே கவரிங் நகையா தங்கம் இல்லையா போ, இந்த மாதிரி ஒன்றுமே தெரியாதது போல கேள்வி கேட்டு விஜயா அதை கொடுக்கும்போது கவரிங் நகையை கொடுத்தாங்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி பழைய மீனா மேலேயே திருப்பி போடுறாங்க. ஸோ இதோட இன்ன எபிசோட முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.